வரவே கிடையாது.
ஆ.
இந்த இடிகரைக்குள்ளே வந்திருக்காரா?
வரல, இன்னும் வரல.
இல்லை.
ஆ.
மோடி கிட்ட எதிராக இருக்கும்போது இவன் எவன் மு.க. ஸ்டாலின் பையன், ஆ உதயநிதி ஸ்டாலின் வந்து செங்கலை தூக்கிட்டு வந்தான்.
ஆமாம், உதயநிதி. உதயநிதி.
இதில் தான் வீடு கட்டியிருக்காருன்னு.
ஆ. ஆ.
அன்னைக்கு கூட்டத்தை பார்த்தா இடிகரைக்குள்ளே எத்தனை ஊர் இருக்குன்னு விஜய்க்கு தெரியல.
தெரியல விஜய்க்கு.
ஏன்னு கேட்டிங்கன்னா துடியலூருக்கு இந்த பக்கம் அங்கேருந்து ஐயா நான் சொல்கிறேன் பாருங்க, மணியகாரம்பாளையத்துலேருந்து இங்கே வரைக்கும் அத்திப்பாளையம் வரைக்கும் இடிகரைக்கு சேர்ந்தது.
ஆ.
இடிகரைக்கு ஒரு நாள் வந்திருக்கியா? நாகர்கோயில் முந்தா நாள் போயிருக்கோம். நாகர்கோயில் ஊருக்குள்ளே தான் தெரியுறாப்புல. கோயம்புத்தூருக்கு இது வரைக்கும் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறேன், வரவே இல்லை.
வரேன்னு சொல்லியிருக்காரே.
வர்றேன்னு எப்போ?
வருவார், இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல.
கடைசியில் வந்து ஆளை திரட்டுறதுக்கா?
நீங்கள் எதுக்கு விஜயை பற்றி பேசுகிறீங்க?
விஜய் பற்றி ஏன் பேசுகிறோம்னா வரணுங்க.
ஆ.
இங்கே நம்ம உறுப்பினர் இல்லைங்களா?
ஆ. நீங்கள் லாஸ்ட்டாக ஓட்டு போட்டிங்களே, யாருக்கு போட்டீங்க?
இங்கே உறுப்பினர் இல்லைங்களா? அது நம்ம போட்டது டிஎம்கேவுக்கு.
அப்போ அவர் தான் நீங்கள் கேட்கணும்.
அவரை என்ன கேட்குறது? நீ மானகண்ட கேள்வி தான் கேட்டுவிட்டோம்ல.
ஆ, அவர் தான் நீங்கள் எல்லாமே கேட்கணும். ம்.
ம், பொம்பளைக்கு தானே இப்போ. ஆ ஆ முன்னாடி ஏறுறா பின்னாடி ஏறுறா.
பொம்பளை ஓட்டு அதிகம்.
இந்த ட்ரிப்பும் பொம்பளைக்கு ஓட்டு தான்.
ஆ.
Free bus.
Free bus விட்டது நல்லது தானே பெண்களுக்கு.
ஆ முதல்ல இடிக்கக்கூடாதுங்க. எடப்பாடி ஆட்சியில் இடிக்கக்கூடாது. அந்த அம்மா இருக்கும்போதே அந்த அம்மாலாம் குறை சொல்ல மாட்டேன் நான். எடப்பாடியும் கூட சொல்ல மாட்டேன். அந்த அம்மா இருக்கும்போது யாரும் முன்னாடி பொம்பளை 4 சீட்டு தள்ளி தாங்க உட்காரணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எங்கே உட்கார்றாளுங்க? காசு கொடுத்தவன் நக்கிக்கிட்டு நின்றுக்கிட்டு தொங்கிக்கிட்டு வரான். நேற்று படியில் தொங்கிக்கிட்டு வரேன்.
அதுதானே அவங்களுக்கு ஃப்ரீ.
ம்,
அவங்களுக்கு ஃப்ரீ போட்ட தான் நம்ம தொங்குறோம்.
இப்போ ஒன்று விட்டுருக்கான் ஸ்டாலின். என்ன பஸ்ஸு? அந்த சொகுசில் 26 ரூபா, இப்போ இதுக்கு 30 ரூபா. எந்த ஸ்டாப்பிங்கில் இப்போ பேங்க் ஸ்டாப்பிட்டு இருந்து இந்த மாகாளியம்மன் கோட்டை இறங்குனே நான் 20 ரூபா. ஸ்டாப்புக்கு ஸ்டாப் 20 ரூபா.
ஓ,
பஸ் விட்ருக்கான். எப்படி விட்ருக்கான்?
ஏசி பஸ்ஸா?
இந்த ஸ்டாப்ல இருந்து இந்த ஸ்டாப்புக்கு. ஏங்க ஒரு ஸ்டாப்பு தான், ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் ஆகாது, 20 ரூபா கேட்குறான். என்னங்க அதெல்லாம் தெரியாது, ஏறினையா 20 ரூபா கொடுக்குறான் கண்டக்டர். ஸ்டாப்புக்கு ஸ்டாப்பு. இது தேவையா? இந்த இதில் நம்ம மம்பட்டி வேலைக்கும் கொத்தனார் வேலைக்கும் போய்கிட்டு இருந்தால் வேலை, இல்லைன்னா வாடகை 10,000.
நீங்கள் அந்த பஸ்லேயே போகிறீங்க, வேறு பஸ் வருமில்ல?
ஆனால் சொல்கிறத கேளுங்க.
ஆ
ஏறிட்டோம், எதுக்கு இந்த ரூட்டுக்கு இந்த பஸ்ஸு?
ஆ ஆ, இதுக்கு வேண்டியது இல்லை.
ஆ
டயத்துக்கு போகணும்ல, அப்புறம் அந்த பஸ்ஸில் போனால் தானே போக முடியும்.
20 ரூபா ஒரு ஸ்டாப்பிங் எடுத்து அடுத்த ஸ்டாப்பிங் என்ன 20 ரூபா. காந்திபுரத்தில் இருந்துங்க சொகுசாமா ஏசி போட்டு வீடியோ போட்டு இப்போ அனுப்பியிருக்காரு ஸ்டாலின். இங்கே பாருங்க, முதலமைச்சர் அனுப்பியிருக்காரு. இப்போ டிவியெல்லாம் போட்டு எல்லாம் டிவி பார்த்துக்கிட்டு அதில் உக்காந்துக்கிட்டு சீட்டில் சொகுசு சீட்டில் உட்காந்துக்கிட்டு ஏசி போட்டு போகிறோம். 30 ரூபாங்க காந்திபுரத்துக்கு. அதே வண்டியில் 13 ரூபா அடுத்த வண்டியில். அப்போ எவ்வளோ அடிக்கிறாங்க பாருங்கள். ஆ 30 ரூபாங்க.
சரி, நான் ஒரு ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ,
காந்தி கடைக்கு போனால் 5 ரூபா சில்லறையிலையும் விட்டு போட்டு வர்றீங்களா? வீணாக விட்டு போட்டு வர்றீங்க.
ஆ, ஒயின் ஷாப் போகிறீங்கல்ல?
அது வேறங்க.
நான் சொல்கிறத கேட்டுக்கோணும்.
அவர் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள் நீங்கள்.
கோட்ரு கடையில் 10 ரூபா. இப்போ கோட்ரு இங்கே தான் ஏறி இருக்குது. எங்கே?
ஆ, மற்ற
கோயம்புத்தூர் கூட தான் ஏறி இருக்குது. மற்ற இடத்துல 140 ரூபா தான். இவன் டாஸ்மார்க்காரன் கொள்ளடிக்கிறான்.
ஆமாம், உண்மை தானே அவர் கேட்குறது?
ஆ ஏங்க, டாஸ்மார்க்காரன் கொள்ளடிக்கிறான்.
சொல்கிறத கேளுங்க
சொல்கிறத கேளுங்க.
ஆ,
185 ரூபா சரக்கு 190 ரூபா கொடுத்து வரீங்கல்ல?
200 ரூபா கொடுக்குறோம்.
ஆ ஆ
குடித்தா தான் மனுஷன் வாழணும். எடப்பாடி இருக்கும்போது இவர் என்ன சொன்னார்? கடை பூரா எங்கேயுமே இல்லை, எல்லாம் குடும்பத்தோடு இருக்கலாம். இப்போ இவர் தான் 10 கடையை ஓப்பன் பண்ணி விட்ருக்காரு.
ஐயா, நான் சொல்கிறத கேளுங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி கேளுங்க.
ஐயோ,
அங்கே காசு கொடுக்குறீங்களா? சரி வேண்டாம் விடுங்க. ரேஷன் கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா 5 ரூபா விட்டுருவீங்களா?
ஆ,
ரேஷன் கடைக்கு போகும்போது அந்த 5 ரூபா வாங்கிட்டு தானே வரீங்க.
ம்.
ஆ சொல்கிறேன்.
5 பிள்ளைக்கு 18 ரூபா, 18 கிலோ அரிசி, 2 பேர்த்துக்கும் 35 கிலோ அரிசி.
ஆ.
குழந்தையும் இல்லை.